Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. சாயப்பா, எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்துவிட்டேன், இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ என்றுதானே மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, இனி வாழ்வில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் நீ கடந்து வந்துவிட்டாய். நாளை உனக்கான நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம் தரப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயித்திட உழைப்புகளும் முயற்சிகளும் மிக மிக முக்கியம். நானும் உழைக்கிறேன், முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறாயா? பிறகு ஏன் வெற்றி என்னும் மகுடத்தை நீ சூட்ட முடியவில்லை? செல்லமே, வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்படத்தான் வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்னும் பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன சாயப்பா, இதனால் தோல்வியை மட்டும்தானே கற்றுக்கொண்டு வந்தேன் என்று கூறுகிறாய்? அதுவும் சரிதான். இதுவரை நீ கண்ட தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறப்போகிறது. புரிகிறதா? உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் தோன்றுகிறது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான். உன் மன வலிமையுடன் போராடி போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய். இதோ இந்த சாய்பாபாவின் சோதனைகள் அனைத்தையும் வென்றுவிட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையுமின்றி நிற்கதியாய் நிற்பது போல் உணர்கிறாய் அல்லவா? யாரும் இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. கொண்டு வந்து விட்டாயா? அந்த நிமிடம் இருக்கின்றதே, இந்த சாய்பாபாவின் பிடியில்தான் உன்னை நான் தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்வாய். கவலைப்படாதே. உன் வாழ்வில் இந்த சாய்பாபாவின் துணையோடு பல க மங்களகரமான நிகழ்வுகள் உண்டாகும். இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறிவிட் என்று நம்பிக்கையுடன் செயல்படு. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்துவிட்டேன். ஏன் இதை உன் சாயப்பா அடிக்கடி சொல்கிறேன் என்றால், உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தையும் கொடுக்கிறது. அந்த பயமே உன்னை உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு உன்னை ஒரு நோயாளியாக காட்டி கொடுத்து விடுகிறது. இப்படி நம்பிக்கையின்றி இப்படி ஒவ்வொன்றையும் உன் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் உன் மன உளைச்சல்கள் தரும் விஷயங்களை நீ தேர்வு செய்து தத்தளிக்கிறாய். கவலைப்படாதே, எதற்கும் வருந்தாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நான் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீணாகாது. நல்லதொரு பலன்கள் வெற்றியை தரும். கவலைப்படாதே. கவலைப்படாமல் நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. பிறகு உனது காரியங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக நான் கைகூடி உனக்கு நல்லதொரு விஷயத்தை அருள்பாலிப்பேன். நீ எதை எதிர்பார்த்திருக்கிறாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டாலே போதும். அதுவே உன் வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு படிக்கட்டு. நான் கூறியதை நன்றாக மனதில் பதிய வைத்துக்கொள். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன்னுடைய பாரத்தை என் மீது போட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்க்கொண்டே இரு. என் பக்தர்களை, என் செல்ல குழந்தைகளை கஷ்டத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற தீர்மானம் எனக்கு உள்ளது. உன் கையை பலமாக பிடித்து கொண்டு உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன். எப்படி திசை தெரியாமல் போய்விட வேண்டாம் என்று என் கையை இறுக்கமாக பற்றி கொண்டே வா. உன்னை வழி நடத்தி செல்பவன் உன் சாயப்பா நான் என்பதை அந்த தருணத்தில் உணர்வாய். இதோ நீ வாழ்க்கையின் உச்சிக்கு செல்லப் போகிறாய். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். நீ என்னிடம் கேட்டதெல்லாம் சரியா தவறா என்று மட்டும் யோசிக்காதே. அது இன்னும் ஒரு சில நாட்களில் உன் கையில் தவழப்போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக நல்லதொரு செய்தி உன் செவியில் வந்து சேர்ப்பேன்.
உன்னுடைய நெடுநாள் துன்பம் விலகப் போகிறது. நல்லது தானே? நல்ல செய்தி தானே இது? நல்ல செய்தி இனி உன் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உனக்கு துரோகம் செய்த உறவுகளை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உடைந்து மட்டும் போகாதே. நான் உன் அருகில் தான் அமர்ந்திருக்கிறேன். நீ விரும்பாததை நான் உனக்கு தரமாட்டேன். நடப்பதை மட்டும் பார்த்து பயந்து விடாதே. நடந்து கொண்டிருப்பதை நான் உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ எப்படி இருக்க வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன். நான் கொடுப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாங்கிக்கொள். நீ செல்லும் இடங்களுக்கு உனக்கு முன் நான் அங்கிருந்து உன்னை பாதுகாத்து இருப்பேன். எதையும் சரியாக நடக்கச் செய்வேன். எனது சச்சிதானந்த ஸ்வரூபத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். நீ என் ஆரத்தியில் எழும் மணி ஓசையை கேட்கும்போது அந்த ஒளி சாயி சாயி என்றுதான் உன் காதில் ஒலிக்கும். எதற்கும் பயந்து விடாதே. பயப்பட தேவையில்லை. வெற்றி நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். விரைவில் உயர்ந்து நிற்போம். தக்க சமயத்தில் உனக்கு அனைத்தையும் நடக்கச் செய்வேன் என்பது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் நீ பொறுப்புடன் பயணிக்கத் தொடங்கினால் நீ வைரமாக ஜொலிப்பாய். வா, வந்து என்னுடைய ஆசையை பெற்றுக்கொள். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். நாளை உனக்கான வா நாள் நாளாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும் என்று சொன்னேன். சந்தோஷமாக தூங்கு என்று சொன்னேன். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.